ரெண்டு புள்ளி ரெண்டு ஜீரோ கோடி திட்ட மதிப்பீட்டில் தற்பொழுது பூமி பூஜையினை தொடங்கி வைத்துள்ளார்கள்.
ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் வித்யாபலம் தெய்வபலம் ததைவ ஸ்ரீ கௌரீபதே வாணீஸ்வராமி கரிஷ்யமானஸ்ய கர்மணः நிர்விக்னேன பரிசமாப்த்யர்த்தம் மாதோ விக்னேஸ்வர பிரார்த்தனாபூர்வகம் ச அஸ்மின்னே திதிவத்ராம் சமர்ப்பயாமி.
இந்த ஒருங்கிணைந்த வேளாண் விரிவாக்க மையமானது மூன்று தளங்களை.
சர்வேஷாம் தூபதீப நைவேத்யாதிகம் தத்வா ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஹ்யத. பிரத்யக்ஷாத் தீபம் சந்தர்சயாமி. ஓம் பூர்புவஸ்சுவாஹ. பூகீபலசமாயுக்தம் நாகவல்லீதலைர்யுதம் கற்பூரச்சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிருஹ்யத. கற்பூரகதலீபல தாம்பூலாதிகம் சர்வத்ரமமிருதம் மகாநிவேத்யம் சமர்ப்பயாமி. ஓம் நமோ.
சிறப்புடன் பணியாற்றி வருகிற மாவட்டத்துடைய வருவாய்த்துறை அலுவலர் திருமதி கவிதா அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே நம்முடைய பகுதி வளமான பகுதியாக மாற்றுவதற்கு விவசாயிகள் நம்பி வாழுகிற பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதியில் மறைந்தும் மறையாமல் நம் நெஞ்சங்களே வாழ்ந்து கொண்டிருக்கிற புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஆட்சியில் இருக்கிற போதுதான் நான் வேளாண்மை துறை அமைச்சராக இருக்கின்ற நேரத்தில் இரண்டு இடங்களிலே ஆயிரம் டன் குளிரூட்டும் நிலையம் உருவாக்கின்ற.
இதையெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், இன்று இவ்வளவு அச்சத்தை உறுத்தி கொண்டிருக்கிற கொரோனா வைரஸ், இன்னும் மேலை நாடுகளிலிருந்து மற்றொரு வைரஸ் வருகிறது என்று கூட அச்சம் வருகிற போது அரசு ஆலயங்களை திறப்பதிலும் அதே நேரத்தில் குறிப்பிட்ட எண்ணிக்கையோடு சிறப்பான முறையில் ஆலயங்கள் திறக்கப்பட வேண்டும் என்ற ஆணை பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தமிழ்நாட்டின் வரலாற்றில் எந்த மாநிலத்திலும் இல்லாத நம்முடைய முதலமைச்சர் நிறைவேற்றி காட்டியிருக்கிறார் என்பதை மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல இன்றைக்கு நம்முடைய சட்டமன்ற தொகுதியில் இரண்டு இடங்களிலே மினி கிளினிக் திறக்கின்ற நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்கிறது. இன்னும் இரண்டு இடங்களிலே திறக்கப் போகிறார்கள். இது இந்திய நாட்டின் வரலாற்றில் இரண்டாயிரம் இடங்களிலே மினி கிளினிக் திறப்பது நம்முடைய முதலமைச்சருடைய தலைமையில் அவருடைய தொலைநோக்கு சிந்தனையில் நிறைவேற்றப்பட்டு வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், தமிழக சட்டசபையினுடைய தே- ஆ- ஆயுட்காலம் வந்து இருபத்தி நாலாம் தேதியோட முடியுதுங்க சார், மே இருபத்தி நாலாம் முன்னாடி. அதுக்கு முன்னாடி வந்து அரசு வந்து பொதுத் தேர்வை வந்து நடத்துங்களா, இல்லை பொதுத் தேர்வு அனைத்தும் ரத்தாகுங்களா சார்?
அதை பற்றி முதலமைச்சரோடு பேசி நல்ல முடிவினை நாங்கள் அறிவிப்போம்.
கர்நாடகா மற்றும் கேரளாவில் வந்து பொதுத் தேர்வு நடத்தியே தீர்வோம்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வச்சிருக்காங்க சார். இப்போ நாம வந்து தனியார் பள்ளிகளில் மட்டும் இப்போ அரையாண்டு தேர்வு நடத்திருக்காங்க, அரசு பள்ளியில் எந்த தேர்வு நடக்கலைங்க சார்.
இல்லை, அரையாண்டு தேர்வு என்பது ஆன்லைன் மூலமாக விருப்பப்பட்டால் நடத்தலாம் என்று தான் சொல்லியிருக்கிறேனே தவிர நடத்தியாக வேண்டும் என்று சொல்லவில்லை.
அப்போ அரசு பள்ளியில் வந்து அரையாண்டு தேர்வு நம்ம எப்போ சார் நடத்துறோம்?
இல்லை, ரத்து செய்யப்பட்டு விட்டது. இல்லை
அப்போ காலாண்டு அரையாண்டு நீங்கள் வந்து ரத்து செஞ்சதுனால இப்போ வந்து அதை வச்சு தான் இந்த இந்த வருஷம் வந்து ஆல் பாஸ் சொன்னாங்க. இப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து நம்ம எப்படி சார் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம்?
இல்லை, காலாண்டு அரையாண்டு தேர்வை வைத்துக்கொண்டு அன்றைய தினம் கொரோனா வைரஸ் யாருமே வெளிவர முடியாத சூழ்நிலையில் லாக்டவுன் செய்த காரணத்தின் அடிப்படையில் அன்றைய சூழ்நிலைகள் வேறு, இன்றைய சூழ்நிலைகள் வேறு.
இந்த ஏழு புள்ளி ஐந்து சதவீதத்தில் அடுத்த வருஷம் வந்து கூடுதலாக மாணவர்கள் சேர்க்கை நடைபெறும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க சார்.
முதல் பதினோரு புதிதாக மருத்துவமனைகள், கல்லூரிகள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
இதற்கான நடவடிக்கைகள் என்னங்க சார் எடுத்துருக்காங்க?
அதிலே கூடுதல் இடங்கள் கிடைக்கும் என்பதுதான்.
சார், டேப் ஆறு ஏழு எட்டுக்கு நீங்கள் மத்திய அரசு தர்றாரு, அதுக்கான என்ன நடவடிக்கை?
அது சிறப்பாக எடுக்குங்க.